டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் வானிலை ஆர்வலர் ஹேமச்சந்திரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தென்மேற்கு பருவமழை கிட்டத்தட்ட தொடங்கிடுச்சு. நம்ம குறிப்பா சொல்லணும் அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி பகுதியில கடும் மழைப்பொழிவை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நீலகிரிக்கு ஆரஞ்சு அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லுது வானிலை அறிக்கை உங்களுடைய அப்டேட் படி?
அதாவது தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா இயல்பாக ஜூன் 1ஆம் தேதி தொடங்கும். இந்த ஆண்டு ஒரு வார காலம் முன்னதாக கேரளாவில் மே 24ஆம் தேதியே தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து மிக வேகமாக முன்னேறி வருகிறது. குறிப்பாக மும்பை, மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில பாத்தீங்கன்னா மே 26ஆம் தேதியே தொடங்கியிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 2 நாட்கள்லயே மும்பை வரைக்கும் தென்மேற்கு பருவமழை முன்னேறி இருக்கு. இது வந்து கடந்த 53 ஆண்டுகள்ல இல்லாத அளவிற்கு ஒரு தீவிரமான பருவமழை முன்னேற்றம் அப்படின்னு பார்க்கப்படுது. மும்பையை பொறுத்த வரைக்கும் 53 ஆண்டுகளுக்கு பிறகு 2 வார காலங்கள் முன்னதாகவே பருவமழை தொடங்கியிருக்கு. தொடங்கியது முதலே தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக கேரளா, கர்நாடகா மற்றும் தெற்கு கொங்கன் கரையோர பகுதி மற்றும் தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளில் பரவலாக கன முதல் மிக கனமழையும் அதீத கனமழையும் பதிவாகிட்டு இருக்கிறத பார்க்க முடிகிறது. இந்த சூழல்ல இன்று மே 27ஆம் தேதி வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கு. இந்த தாழ்வு பகுதியின் விளைவாக தென்மேற்கு பருவமழை மேலும் தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக அடுத்து வரக்கூடிய 3 நாட்களுக்கு, 3 முதல் 4 நாட்களுக்கு மே 31ஆம் தேதி வரைக்கும் கேரளா, கர்நாடகா, தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள், குறிப்பாக கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்டத்தின் மலைப்பகுதிகளில் பருவமழை தீவிரமடைந்து கன முதல் மிக கனமழையும் அதீத கனமழையும் கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுது.
அதான் இப்ப நீங்க ஆரம்பத்துல சொன்ன மாதிரி மும்பையில வந்து 52 வருஷத்துல இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு மழைப்பொழிவு இருக்கு அப்படின்னு நீங்க சொன்னீங்க. அது அப்படியே தமிழ்நாடெல்லாம் டச் பண்ணி அப்படியே ஆந்திரம் அப்படிதான் போயிருக்கு. இப்போ மும்பையை தாக்கறதுக்கான முக்கிய காரணமா என்ன, எதனால நம்ம பார்க்கலாம்? நீங்க 2 வார காலத்துக்கு முன்பாகவே வந்து இது அங்க மும்பையில மழைப்பொழிவு தொடங்கி இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
குறிப்பாக ஜூன் 1ஆம் தேதி கேரளாவில் பருவமழை தொடங்கினால் மும்பையில் ஜூன் 11ஆம் தேதி வாக்குல தான் தொடங்கும். கிட்டத்தட்ட ஒரு 10 நாட்கள், 11 நாட்கள் எடுத்துக்கொள்ளும். ஆனால் இந்த ஆண்டு ஒரு 2 நாட்களுக்குள்ளாகவே அவ்வளவு பருவமழை வந்து முன்னேறி இருப்பதையும், ஒரே நாள்ல சென்னை, பெங்களூர் மற்றும் மும்பை, அதே போல தெலுங்கானா, ஆந்திராவின் சில பகுதிகள் என பெரும்பாலான பகுதிகளை வந்து நம்ம வந்து பருவமழை தொடங்கி இருப்பதை பார்க்க முடிகிறது. இதற்கு முக்கிய காரணிகள் என்னன்னா, கடல் சார்ந்த அலைவுகள் சாதகமாக இருந்ததும், அரபிக்கடல்ல உருவான அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமும் வந்து பருவமழையை வேகமாக முன்னெடுத்து சென்றிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நீலகிரியில ரெட் அலர்ட்லாம் கொடுத்திருந்தாங்க. இன்னைக்கு நம்ம பேசிட்டு கொண்ட 27ஆம் தேதி வந்து இப்போ ஆரஞ்சு அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. நிறைய இடங்கள்ல இந்த மழை பொழிவு காரணமாக நிலச்சரிவு எல்லாம் ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மலைப்பகுதியாக இருக்கக்கூடிய வயநாடு, அங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அதிக மழைப்பொழிவு இருக்குங்கிறத பார்க்குறோம். இதற்கான முக்கிய காரணம் என்ன? இன்னும் எத்தனை நாள் அந்த நீலகிரியில மக்கள் எல்லாம் கொஞ்சம் அலர்ட்டா இருக்கணும்?
குறிப்பா நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அவலாஞ்சி பகுதிகளில் கடந்த 3 நாட்கள்ல கிட்டத்தட்ட ஒரு 80 சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு பதிவாகி இருக்கு. இன்று காலை 8:30 மணி நிலவரப்படி அவலாஞ்சியில் அதிகபட்சமாக 25 சென்டிமீட்டரும், கடந்த 48 மணி நேரத்தில் 60 சென்டிமீட்டரும், கடந்த 72 மணி நேரத்தில் 90 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகி இருக்கு. அடுத்து வரக்கூடிய 3-4 நாட்களுக்கு மே 31ஆம் தேதி காலை வரைக்குமே நீலகிரி மாவட்டத்தின் அவலாஞ்சி, கூடலூர் மற்றும் மேல்பவானி போன்ற பகுதிகளில், மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகள் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தின் சின்னக்கல்லாறு, வால்பாறை போன்ற பகுதிகளில் பருவமழை தீவிரமடைந்து காணப்படும் என எதிர்பார்க்கப்படுது. அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் காரணமாக குறிப்பிட்ட பகுதிகளில் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குறிப்பாக சுற்றுலா பயணிகள் அந்த இடங்களுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும். மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதி மற்றும் நீர்வீழ்ச்சிகளுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும்.
அதான் இப்போ சென்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இரவு நேரங்களில் ஒரு 10 நிமிஷம் பெய்யுது, அதுக்கப்புறம் வந்து ஆஸ் யூஷுவல் நார்மல் ஆயிடுது. இதற்கான காரணம் என்ன? சென்னையை பொறுத்த வரைக்கும் அடுத்த 3 நாட்கள் 4 நாட்கள் எப்படி இருக்க போகுது?
இல்ல, குறிப்பா பார்த்தோம்னா தமிழகம் வந்து தென்மேற்கு பருவமழையில மழை மறைவு மாநிலம். அதாவது பருவமழையிலிருந்து மழை பெறக்கூடிய பகுதி கிடையாது. நமக்கு வெப்பச்சலன மழை தான் இந்த ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மாதங்கள்ல மழைப்பொழிவு கொடுக்கும். தற்போது பெய்யக்கூடிய சாரல் மழை கடலோர மாவட்டங்கள்ல, சென்னை உட்பட கடலோர மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த பருவக்காற்று தீவிரமாக இருப்பதன் காரணமாக அதிலிருந்து கேரளா, கர்நாடகா அதை ஒட்டிய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இருந்து எஞ்சிய ஈரப்பதம் மிகுந்த மேகங்கள் வந்து மாலை இரவு நேரங்கள்ல சாரல் மழைப்பொழிவை சில நிமிடங்களுக்கு கொடுக்கும். அது வந்து நமக்கு வந்து பெரிதளவில் குறிப்பிடும் அளவிற்கான மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இல்லை. தென்மேற்கு பருவமழை வலு குறையும் வரைக்குமே நமக்கு இது போன்ற ஒரு நிலைதான் நீடிக்கும். மே 31ஆம் தேதி முதல் பருவமழை குறைய தொடங்கி அதன் பிறகு தெளிவான வானம், வெப்பமான சூழல் உருவாகும். அப்படி பார்க்கும்போது ஜூன் முதல் வாரத்துல நமக்கு வெப்பச்சலன மழை மீண்டும் தமிழகத்துல கடலோர மாவட்டங்கள்ல எதிர்பார்க்கலாம்.
அதான் சென்னையை பொறுத்த வரைக்கும் இப்படி இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில ஆல்ரெடி மழைப்பொழிவு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். டெல்டா பகுதியில எப்போ நம்ம எக்ஸ்பெக்டட் நம்ம மழையை எதிர்பார்க்கலாம்?
டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் வானம் பொதுவா மேகமூட்டத்துடன் இருந்து வருகிறது. அவ்வப்போது தூறல் விழுந்துட்டு இருக்கு. இந்த பருவமழை வந்து தீவிரமா இருக்கும்போது இதை தான் நம்ம எதிர்பார்க்கலாம். மே 31ஆம் தேதிக்கு பிறகு பருவமழை சற்று வலு குறையும் போது மே 31, ஜூன் 1, 2, 3 ஆகிய தேதிகள்ல மாலை இரவு வெப்பச்சலன மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப டெல்டா மாவட்டங்கள் தவிர்த்து பிற பகுதிகள்ல இப்ப அடுத்த சில நாட்கள்ல மழைப்பொழிவு வாய்ப்புள்ள பகுதிகள் அப்படின்னு பார்த்தோம்னா பாலக்காடு கணவாய் பகுதியான பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை, உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்கள்ல நம்ம 3-4 நாட்களுக்கு நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். அதே போல தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளில் பரவலாக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு மே 31ஆம் தேதி காலை வரைக்குமே.
அதான்
அதே போல பிற பகுதிகளை பொறுத்த வரைக்கும் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். அவ்வப்போது தரைக்காற்று சற்று அதிகரித்து வீசக்கூடும். தூறல் சாரலுக்கான வாய்ப்பு தான் குறிப்பிடும் அளவிற்கு மழைக்கான வாய்ப்புகள் குறைவு.
தென்மேற்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா மழையே இல்லை. இப்போ டிவியில வானிலை அறிக்கையில வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க, அங்க மழை வருது இங்க மழை வருதுன்னு அப்படின்னு சொல்லி. இன்னும் ஒரு சில பகுதிகளெல்லாம் இன்னும் மழையே வரல அப்படிங்கிற கமெண்ட்ஸையும் நம்ம பார்க்குறோமே.
அதான் நமக்கு தென்மேற்கு பருவமழையில மழை பெறும் பகுதி தமிழகம் கிடையாது, மழை மறைவு மாநிலம் தான். அப்படி பார்க்கும்போது அந்த கேரளா, கர்நாடகாவை ஒட்டிய மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளில் தான், அதுவும் குறிப்பிட்டு நீலகிரி மாவட்டம்னு எடுத்துக்கிட்டாலே நமக்கு வந்து கூடலூர், பந்தலூர் மற்றும் அவலாஞ்சி போன்ற பகுதி மேல்பவானில தான் நமக்கு வந்து இவ்வளவு தீவிரமான மழைப்பொழிவு இருக்கும். பிற பகுதிகள் கேட்டி, தேவாலா போன்ற பகுதிகள்லாம் பார்த்தோம்னா நமக்கு அவ்வளவு பெரிய மழைப்பொழிவு இந்த தென்மேற்கு பருவமழை காலத்துல இருக்காது. வடகிழக்கு பருவமழை காலத்துல அந்த பகுதிகள் எல்லாம் மழைப்பொழிவின் தாக்கம் அதிகமாக இருக்கும். அதே போலதான் கோயம்புத்தூர் மாவட்டத்திலையும் வால்பாறை, சின்னக்கல்லாறு பகுதிகளில் மழையின் தாக்கம் அதிகம் இருந்தாலும் கோவை நகர் பகுதிக்கு பெரிதாக பாதிக்கும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்காது. ஒரு சாரல் மழை, இதமான மழைப்பொழிவு தான் கோவை நகர் பகுதியில இருக்கும். இது நம்ம இதற்கான காரணம் அப்படின்னா மழை மறைவு மாநிலமா திகழ்வதன் காரணமா இப்படிப்பட்ட ஒரு சூழல். நமக்கு தென்மேற்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் பருவமழை கேரளா, கர்நாடகா மற்றும் மேற்கு கரையோர பகுதிகளில் வலு குறையும் போது, வலு குறைந்து மேற்கு காற்று வலு குறையும் போது நமக்கு பகல்ல வெயிலும் மாலை இரவு இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழையும் தான் நமக்கு ஜூன் முதல் செப்டம்பர்ல கை கொடுக்கும். நமக்கு மே மாதம், ஏப்ரல், மே, மார்ச் மாதங்கள்ல கோடையின் தாக்கம் வெகுவாக குறைந்து காணப்பட்டாலும் ஜூன் முதல் வாரத்துல வெப்பத்தின் தாக்கம் படிப்படியா அதிகரிக்கும். குறிப்பா ஜூன் 2, 3 தேதிகள்ல இருந்து படிப்படியா தமிழகத்தில் வெப்பநிலை அதிகரிச்சு நமக்கு வெப்பச்சலன மழையும் கொடுக்கும். ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இயல்புக்கு அதிகமான வெப்பச்சலன மழையும் எதிர்பார்க்கலாம். வெப்பநிலையும் இயல்புக்கு அதிகமா எதிர்பார்க்கலாம். குறிப்பாக முதல் 3 வாரங்கள்ல வெப்பநிலை உயர்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கு.
நீங்க சொன்னது மாதிரி இப்போ ஒரு சில நாட்களுக்கு முன்பாகவே பருவமழை தொடங்கிடுச்சு. இப்போ இது வந்து அதிக மழைப்பொழிவு, அதாவது கடந்த ஆண்டு அதுக்கு முந்தைய ஆண்டு ஒப்பிடும்போது மழைப்பொழிவு அதிகமா இருக்குமா, இல்ல அதே மாதிரி என்னதான் வந்து அந்த ஆவரேஜா அந்த இந்த மழைங்கிறது கொடுத்துட்டு போகும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா?
இல்ல, நமக்கு இந்த ஆண்டு கேரளா, கர்நாடகா மற்றும் காவிரி நீர்பிடிப்பு பகுதி போன்ற பகுதிகளில் நமக்கு இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். அதே சமயத்தில் இந்த மழைப்பொழிவு ஒரு இடைவெளி விட்ட மழைப்பொழிவாக இருக்கும். பார்த்தோம்னா ஜூன் 24ஆம் தேதி தொடங்கிய பருவமழை ஒரு வாரத்திற்கு தீவிரமாக காணப்பட்டாலும் மே 24ஆம் தேதி தொடங்கிய பருவமழை ஒரு வாரத்திற்கு தீவிரமாக காணப்பட்டாலும் மே இறுதிக்கு பிறகு வலு குறைய தொடங்கிரும். அப்படி பார்க்கும்போது ஜூன் முதல் 3 வாரங்கள்ல தென்மேற்கு பருவமழை இந்தியாவில் தீவிரமடைவதற்கான சாதக சூழல் இல்லை. பிறகு மீண்டும் ஜூன் 4வது வாரத்துல தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி தீவிரமடைந்து ஜூலை முதல் 2 வாரங்கள் வரைக்குமே நமக்கு பருவமழையின் தாக்கம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நமக்கு இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு பருவமழை தீவிரமடை சமமாகிவிடும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாயிருக்கு அப்படின்னு சொல்லி வானிலை ஆய்வு மையம் சொல்றாங்க. இது மண்டலமா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக?
இந்த தாழ்வு தற்போது இந்த தாழ்வு பகுதி பாத்தீங்கன்னா வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவி வருகிறது. இது அடுத்த 24 மணி நேரத்துல நன்கு அமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வெல்மார்க் லோ பிரஷராக மாறும் என எதிர்பார்க்கப்படுது.
ம்.
அதன் பிறகு இது வங்கதேசம் நோக்கி நகரக்கூடும், அதாவது நிலப்பகுதி நோக்கி நகரக்கூடும். அதன் காரணமா இது தாழ்வு மண்டலமாக மாறுவதற்கான வாய்ப்புகள் சற்று குறைவாக இருக்கு. இருந்த போதிலும் இது பருவமழையை தீவிரமாக வைத்துக் கொள்ளும். மே 31ஆம் தேதி வரைக்கும் கேரளா, கர்நாடகா, காவிரி நீர்பிடிப்பு பகுதி மற்றும் அதனை ஒட்டிய தமிழக மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக வைத்துக் கொள்ளும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
தென்மேற்கு பருவமழையில இயல்பா வந்து புயல் நம்ம பெருசா வர்றதை நம்ம பாக்குறது இல்ல. இந்த முறை எதுவும் புயல் எதுவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இயல்பாகவே தென்மேற்கு பருவமழை காலங்கள்ல புயல் உருவாவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் குறைவு. இந்த ஆண்டும் பாத்தீங்கன்னா நமக்கு ஜூன் முதல் செப்டம்பர் வரையிலான காலகட்டத்துல புயல்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் குறைவு. அதற்கு மாறாக நிலப்பகுதியில் தாழ்வு மண்டலங்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது ஒடிசாவின் நிலப்பரப்பிலேயே தாழ்வு மண்டலம் உருவாகி அது குஜராத், மகாராஷ்டிரா நோக்கி நகர்வது. இது போன்ற தாழ்வு மண்டலங்கள் பாத்தீங்கன்னா தென்மேற்கு பருவமழை காலத்துல இயல்பாக ஒன்றுதான். அதே சமயத்தில் இதன் காரணமாக வட இந்தியா மற்றும் மேற்கு கடற்கரையோர மாநிலங்கள் மற்றும் தென்னிந்தியாவில தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இப்ப தற்போது தீவிரமடைந்துள்ள மழைப்பொழிவு ஜூன் முதல் தேதி முதல் படிப்படியாக குறைந்தாலும் ஜூன் 20ஆம் தேதிக்கு பிறகு மீண்டும் வந்து தமிழகத்துல வந்து வெப்பச்சலன மழையும் அதிகரிக்கும், தென்மேற்கு பருவமழையின் தாக்கமும் படிப்படியாக அதிகரிக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம்.
ஓகே. தற்போதைய தகவலுக்கு மிக்க நன்றி. மற்றும் நேர்காணல்ல மீண்டும் சந்திப்போம்.
நன்றி.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.